ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒருவர் உன்னை தேடி வரப்போகின்றார். அவரின் வருகையால் நீயும் உன் குடும்பமும் சந்தோஷம் அடைய போகின்றீர்கள். யாரப்பா அவர்? வந்தால் என்ன நடக்கும் என்று அனைத்தையும் நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். நீ இத்தனை நாட்களாக யார் உன்னை தேடி வர வேண்டும், யார் உன் வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து ஏங்கி தவித்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த நபரைத்தான் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகின்றார். அவரின் வருகையால் குடும்பம் மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றது. உனக்கு பிடித்த உன் உறவை நீண்ட நாட்களாக பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்து இருக்கின்றாயே தவிர ஒரு நொடியும் மறந்து இல்லை. அப்படி பிரிந்து இருக்கும் சமயத்தில் நீ மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் கஷ்டத்தை உன் குடும்பத்தாரும் பார்த்து கொண்டு அவர்களும் மிகுந்த வருத்தத்தில் உள்ளார்கள். உன்னால் வெளியில் சொல்லி கதறி அழகவும் முடியவில்லை. உன்னை பார்த்து அவர்களால் வெளியில் உன்னிடத்தில் சொல்லவும் முடியவில்லை அவர்களின் வலியையும். ஆக மொத்தம் உன் குடும்பமும் நீயும் மிகுந்த வருத்தத்திலும் வலியிலும் உள்ளீர்கள். இது அனைத்தும் எனக்கு தெரியும் தங்கமே, கவலைப்படாதே. நீ தேடும் மனம் விரும்பும் நபரிடமிருந்து நிச்சயம் உனக்கான நல்ல செய்தி வரும். கூடிய விரைவில் அவரே வந்து உன் வீட்டு வாசலில் நிற்பார். உனக்காக தவம் இருக்கப் போகின்றார். நீ விரும்பிய அந்த உறவுடன் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். ஆயுள் காலம் முழுவதும் நீ அந்த உறவை நீண்ட நாளம், நீண்ட காலம், நீண்ட வருடங்கள் பிரியாமல் இருக்க உன் அப்பா நான் உங்கள் இருவரையும் ஆசிர்வதிக்கின்றேன். உண்மையான உறவு எப்பொழுதும் தோற்று போவதில்லை என்று உன்னிடம் நான் பல முறை கூறுகிறேன் அல்லவா? உண்மையான அன்பு, உயிரான உறவும் நிச்சயம் பிரிவு என்ற பாதையை நோக்கி நடை போட்டாலும் வாழ்க்கை முழுவதும் அந்த பிரிவு நிலைத்து இருக்காது தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும் என்பது நினைப்பது தவறில்லை. ஆனால் முற்பிறவி கர்மத்தின் விளைவுகளை அனுபவிப்பதுதான் இன்றைய உன்னுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்பட்டது அனைத்தும் போதும். இனி வரும் பிறப்புகளில் எப்படி இருக்கும், உன்னுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாதல்லவா? இப்பொழுது நீ செய்யும் நற்பண்பு நற்செயல் மட்டுமே தீர்மானிக்கும். எனவே அதை உணர்ந்து நடந்து கொள். நீ அதீத அன்பு செலுத்தி யாரையும் ஏமாற்றியதில்லை. ஆனால் உன்னை அதிக பேர் ஏமாற்றியுள்ளார்கள். விட்டுவிடு. ஒருவர் உன் மீது உண்மையான அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தால் அவர்களை நீ எக்காரணம் கொண்டும் கைவிட்டு விடக்கூடாது.
இப்பொழுது ஏன் இந்த உறவை பிரிந்திருக்க வேண்டும் என்றால் இது காலத்தின் கட்டாயம். அதனால் இவற்றை யாராலும் மாற்ற முடியாது. நீ வலியில் அழுகின்றாய். உன் வலியை நான் புரிந்து கொண்டு தான் நீ விரும்பிய உறவை உன்னிடத்தில் வர வைக்கின்றேன். சந்தோஷமாக இரு தங்கமே, நீ விரும்பிய உறவுடன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.